ஓம் சரவணபவா. சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். இந்த வருடம் சித்திரை மாதத்துக்கு பிறகு புது வருடம் பிறக்குது. இந்த வருஷம் எப்படி இருக்க போறது? நிச்சயமா சிம்மராசி நேயர்களுக்கு வந்து கடந்த ரெண்டரை வருடம் கண்டக சனியில வந்து நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில நிறைய கருத்து வே வேறுபாடெல்லாம் வந்திருக்கும். நிறைய பேருக்கு நண்பர்கள் மத்தியில வந்து நிறைய துரோகத்தெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்துல இப்போ அடுத்தது அஷ்டமத்து சனி மாறுது, என்ன பலன்? எல்லாமே வந்து பிரச்சனைக்குரிய கிரக சஞ்சாரம் அப்படின்ற ஒரு பய உணர்வு இருக்கும். ஆஹ் இதுல ஒரே சாதகமான ஒரு கிரகம் யாருன்னா குரு. குருவானப்பட்டவர் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரப்போறாரு. உங்கள் ராசிக்குள்ளேயே கேது. இப்ப இந்த மே மாதத்துல பதினாலாம் தேதி, மே பதினாலாம் தேதி குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வருவதும், அதே போல அதுல இருந்து ஒரு நாலு நாள் கழிச்சு ராகு கேது சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு இரண்டுல இருந்த கேது பகவான் உங்க ராசிக்குள்ளேயே வரப்போறாரு. அதே போல ஏழுல வந்து ராகு. ஏற்கனவே இப்பதான் அந்த ஏழுல இருந்த சனி பகவான் திருக்கணித முறைப்படி மாறினாரு. இப்ப அந்த இடத்துல வந்து பாவகிரகமான ராகு வந்து அமர்வது என்ன பலன்? கண்டிப்பா வந்து ஆஹ் ஏற்கனவே பிரச்சனை இருந்த ஒரு விஷயம், ஆஹ் திருப்பி அதே ஏழாம் இடம் களத்திர ஸ்தானத்துல வந்து ராகு இருப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மன ரீதியான ஒரு நிறைய சேனல்ல பேசியிருந்தாலும் பார்த்திருப்பீங்க, ஒரு குழப்ப நிலையை கொடுத்துருக்கலாம். இதுல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு குரு பதினொன்னுல இருந்து அந்த ராகுவை பார்க்க போறது. இந்த கட இந்த ஒரு வருடம் இந்த குருவானப்பட்டவர் அங்க இருந்து உங்களை பதினொன்னாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த பிரச்சனை உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா வர பிரச்சனையை வந்து கண்டிப்பா இந்த குரு பார்வை அதுக்கான வழிகாட்டி வழிகாட்டி அப்படின்ற ஒரு குரு அதுக்கான என்ன விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா திக்கு தெரியாம இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பா முடிவுக்கு வந்துரும். டைவர்ஸ் வர போயிருந்த ஒரு தம்பதியினர்லாம் வந்து கண்டிப்பா சேர்ந்துருவீங்க. அதுக்கான காலகட்டம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்க போறது. இன்னும் ஒரு மாத காலகட்டத்துல அவர் மாற போறாரு. அதனால இன்னும் இன்னும் கூடுதலா என்ன சொல்லணும், இந்த கேது பகவான் உங்க ராசிக்குள்ள இருப்பது, இந்த இந்த மே மாதம் உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்ய போறாரு. கேது என்ன செய்வாரு? கண்டிப்பா சந்திரன் கேது இணைவு, ஒரு பற்றற்ற நிலை. இவ்வளவு நாள் என்ன விஷயத்த தேடி தேடி நீங்க ஒரு விஷயத்த தேடி ஓடி இருப்பீங்க, அதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாப் ஆயிடுவீங்க. அது எதுக்காக நம்ம தேடுறோம், ஒரு மாதிரி பற்று இல்லாத ஒரு நிலையை வந்து கேது கொடுப்பாரு. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ஒண்ணு. ஏன்னா கேது வந்து ஞான ஞானக்காரகர் கேது, கண்டிப்பா ஞானத்தை கொடுப்பாரு. இன்னொன்னு லௌதிக வாழ்க்கைக்கு வந்து அவர் ஒரு தடையை ஏற்படுத்துவாருங்க. ஏன்னா நீங்க எப்பவுமே சிம்ம ராசி நல்லா நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்க, அலங்காரமா நல்லா இருப்பீங்க. அதுவும் குறிப்பா வந்து பூர நட்சத்திரக்காரவங்களுக்கு நல்லாவே ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கும். சிம்மராசி ஆளுமை திறமை உள்ள ராசி. அவங்க என்ன பண்ணுவாங்க, நிர்வாகத்துக்குரிய ஒரு எங்க ஒரு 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 இடத்துல போனாலும் அவங்க வந்து நிர்வாக திறமை அவங்களுக்கு தானாவே அவங்க வந்து அந்த லீடர்ஷிப் அவங்களே எடுத்துப்பாங்க. இதுக்கெல்லாம் பெரிய ஒரு ஒரு பதவி ஒரு போஸ்டிங் அவங்களுக்கு கொடுக்கணும், ஒரு நிர்வாகத்துல வந்து பெரிய உயர் பதவியெல்லாம் அவங்களுக்கு வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்லேயே அவங்க வந்து அந்த நிர்வாகத்தை வந்து கையில எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுமை தன்மை உடையவங்க. அந்த இடத்துல இப்ப அந்த ராசிக்குள்ள இந்த கேது வருவது உங்களுக்குள்ள ஒரு இதை வந்து கொடுக்கும். அதனால அந்த ஒரு விஷயத்த நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது கட்டி போடுவார். இருக்க இருக்கமான ஒரு மனநிலையை வந்து கேது அப்பப்ப கொடுப்பாரு. எப்ப எல்லா டைமும் கிடையாது, எப்பயாவது ஒரு டைம் வந்து உங்களுக்கு அதை வந்து உங்களுக்கு சந்திராஷ்ட நிலைமையிலையோ உங்களுக்கு தசாபுத்தி சாதகமா இல்லாத காலகட்டங்கள்லயோ இதை வந்து கொடுக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா கேது ஞானக்காரகர். அதனால நீங்க ஆன்மீக ரீதியான ஒரு நம்பிக்கையோட பயணம் மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமா இது வந்து நல்ல ஒரு கிரக சேர்க்கையா தாங்க நம்ம சொல்லலாம். ஏழுல இருந்த ராகு ஆஹ் எதிர்பாலினம், எதிர் எதிராளி அப்படின்ற ஒரு குறிக்கிற ஒரு இது நண்பர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். உங்களை உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க எதிரிகள் நான் சொல்லலை, எதிராளி உங்களோட ஆப்போசிட்டா இருக்கிறவங்க யாருன்னா ஏழாம் இடம். உங்கள ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தை குறிக்கிறது. அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னர் குறிக்கிறது ஏழாம் இடம். அதனால இந்த ஏழுல ராகு இருப்பது நிச்சயமா வந்து சின்ன சின்ன இதை வந்து கொடுத்துட்டு தான் போகும். நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த விஷயத்த மனசுல வந்து வைக்கணும். ஆஹ் என்னெல்லாம் நம்ம வந்து தப்பு பண்ணோம், எந்த இடத்துல நமக்கு துரோகத்தை பார்த்தோம் அப்படின்றதுனால நம்ம வந்து ஏமாற்றுறது, நம்ம ஏமாறுறதுக்காக ஏமாற்றுறவங்க மேல நம்ம குறை சொல்லக்கூடாது. நீங்க வந்து புதுசா வந்த நண்பர்கள்லாம் வந்து புதுசா நம்பணும்னு இல்லை. ரொம்ப கான்சியஸான ஒரு இதை வந்து நீங்க கையாளணும். அதிகப்படி ஆசைகளை வந்து இந்த ராகு தூண்டுவாரு. அதனால அதெல்லாம் நீங்க இடம் கொடுக்காம நமக்கு இது தேவையான ஒரு விஷயமா அப்படின்னு யோசிச்சு அந்த விஷயத்துல இறங்குங்க. இதெல்லாம் வந்து ராகுக்கான ஒரு பலன். நீங்க இதெல்லாம் வந்து ராகு ஒரு பாவகிரகம் சொன்னாலும் ராகு மாதிரி ஒரு யோகக்காரகமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து இப்போ குரு பார்வையில வந்து ஒரு நல்ல ஒரு பார்வையை வந்து புனித தன்மையை பெற்ற ஒரு ராகுவா தான் இருக்காரு. அதனால எல்லாமே வந்து கெடுதிதான் நடக்கும்னு கிடையாது. நிச்சயமா வந்து எயிட்டி பர்சன்ட் நல்ல பலனை தான் இந்த ஒரு வருடம் நீங்க அனுபவிக்க போறீங்க. செப்டம்பர் அக்டோபர் வாக்குல கொஞ்சம் அந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து அதிசாரத்துல அந்த ஒரு ஒன்னு ரெண்டு மாத காலம் அங்க சஞ்சாரம் செய்ய போறாரு. அதனால அப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா குருவான நல்ல பலன் பதினொன்னுல இருந்து அவரோட பார்வை உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்க போறாரு. நிச்சயமா வந்து பதினொன்னுல இருந்து மூணாம் இடத்தை பார்க்கறது முயற்சி, நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி பெறும். லாபஸ்தானத்துல இருந்து பார்வையை பார்க்கிற இடம் ஒண்ணு முக்கியம் பார்வை. அதே போல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறது நிச்சயம் வந்து குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் ஏற்கனவே சொன்ன கலத்திர ஸ்தானத்தை பாக்குறது. அதனால நல்ல விஷயமான ஒரு அமைப்பு தாங்க. பதினொன்னுல இருந்து முக்கியமான ஒரு ஆஹ் கட்டத்தை வந்து அவர் பாக்குறாரு. அதனால உங்களுக்கு நல்லாவே தைரியமா இருப்பீங்க. மன ரீதியான ஒரு தெம்பு கிடைச்சிரும். ஆழ்மனதை குறிக்கிற ஐந்தாம் இடத்தை நேருக்கு நேரா பதினொன்னுல இருந்து பார்க்க போறது இனம் புரியாத ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலமான ஒரு காலகட்டமா இந்த வருஷம் இருக்கும் உங்களுக்கு. அதை நான் நம்பிக்கையா சொல்லுவேன். ஆஹ் இந்த கேது கேதுவால அப்பப்போ ஒரு இதை கொடுக்கும் உங்களுக்கு. பரிகாரம் வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா சரபேஸ்வரரையும் வழிபடுங்க, நரசிம்மரை வழிபடுங்க. முகமில்லாத தெய்வங்களை வந்து கண்டிப்பா ஆஹ் நீங்க வந்து அணுகணும். அவங்கள வந்து எப்பவுமே மா மானசீகமா வந்து நீங்க வேண்டணும். அதே மாதிரி விநாயகர், ஆஹ் கேதுக்கு வந்து அதிபதி யாருன்னா விநாயகர். அவர் வந்து பிள்ளையார்பட்டிக்கு முடிஞ்சா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ஆஹ் சங்கடா சதுர்த்தி, ஒவ்வொரு சங்கடா சதுர்த்திக்கும் விநாயகரை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆஹ் இதுவே உங்களுக்கு போதுமானது. ஆஹ் படிப்புக்கு நிச்சயமா வந்து உயர்கல்வி இதெல்லாம் முயற்சி பண்ணி வெளிநாடு போறதுக்கு இதுக்கெல்லாம் அமைப்பு ஏற்படணும் அப்படின்ற ஒரு காலகட்டம். மாணவர்கள் வந்து இந்த நேரத்துல படிப்பு கண்டிப்பா கல்வியில வந்து மந்தமா இருந்து பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா இனி வர காலகட்டம் நல்லா படிப்பீங்க. அல்ல அதெல்லாம் உயர்கல்விக்கான இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லா போகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு வருட காலம் அந்த சனி உங்களுக்கு அஷ்டம சனியா உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த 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 ஒரு சனி பகவானால உங்களுக்கு வரப்போற விஷயம் உடல் ரீதியான ஒரு இதை வந்து கொடுக்கும். அதனால ஆஹ் சின்ன வழிபாடு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா சரபேஸ்வரரையும் வழிபடுங்க, நரசிம்மரை வழிபடுங்க. முகமில்லாத தெய்வங்களை வந்து கண்டிப்பா நீங்க வந்து அணுகணும். அவங்கள வந்து எப்பவுமே மா மானசீகமா வந்து நீங்க வேண்டணும். அதே மாதிரி விநாயகர், ஆஹ் கேதுக்கு வந்து அதிபதி யாருன்னா விநாயகர். அவர் வந்து பிள்ளையார்பட்டிக்கு முடிஞ்சா ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. ஆஹ் சங்கடா சதுர்த்தி, ஒவ்வொரு சங்கடா சதுர்த்திக்கும் விநாயகரை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. ஆஹ் இதுவே உங்களுக்கு போதுமானது. ஆஹ் ஆஹ் படிப்புக்கு நிச்சயமா வந்து உயர்கல்வி இதெல்லாம் முயற்சி பண்ணி வெளிநாடு போறதுக்கு இதுக்கெல்லாம் அமைப்பு ஏற்படணும் அப்படின்ற ஒரு காலகட்டம். ஆஹ் மாணவர்கள் வந்து இந்த நேரத்துல படிப்பு கண்டிப்பா கல்வியில வந்து மந்தமா இருந்து பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்கீங்க அப்படின்னா இனி வர காலகட்டம் நல்லா படிப்பீங்க. அல்ல அதெல்லாம் உயர்கல்விக்கான இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லா போகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு வருட காலம் அந்த சனி உங்களுக்கு அஷ்டம சனியா உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த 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 ஒரு சனி பகவானால உங்களுக்கு வரப்போற விஷயம் உடல் ரீதியான ஒரு இதை வந்து கொடுக்கும். அதனால சின்ன சின்ன விஷயம் எதனா இருந்தா அலட்சியம் காட்டாதீங்க. உடல் ரீதியான பிரச்சனையை கண்டிப்பா வந்து மருத்துவர் அணுகி சரி பண்ணிக்கோங்க. இதுவே வந்து ரொம்ப பயங்காட்டுற ஒரு இது கிடையாது. சிம்மராசிக்கு பழைய காலமா இனிமே நன நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப பொற்காலமா தான் மாறப்போகுது. நீங்க உடல்நிலையில கவனமாகவும் மற்றவர்களை ரொம்ப நம்பிக்கையா வந்து ரொம்ப நம்பாம உங்களை நீங்க நம்பி நீங்க அடுத்த கட்டத்தை நீங்க போனீங்கன்னா வெற்றி நிச்சயங்க. அதனால ஆஹ் சிம்ம ராசிக்கு ரொம்ப அற்புத பலனை கொடுக்க போறது இந்த குரு பெயர்ச்சி.